இலங்கை இராணுவத்தினரால் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பிரேமாவதி மனம்பேரி மற்றும் இசைப்பிரியா உள்ளிட்டவர்களுக்கான நீதி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது தமிழின படுகொலை குறித்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்ட விடயம் தொடர்பில் தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கதிர்காமத்தழகி மனம்பேரியை சொந்த சகோதரர்களான இராணுவத்தினரே நிர்வாணமாக்கி படுகொலை செய்தார்கள் என்பது உலக வரலாற்றிலே மிக கேவலமான ஒரு பதிவு. அவ்வாறான இந்த நாட்டிலே அதற்கு ஒரு நீதி வேண்டும் என்று நான் பல தடவைகள் சொல்லியிருக்கிறேன். அதே போல தமிழ் தேசிய இனம் சார்ந்து இசைப்பிரியா, கிருசாந்தி போன்றவர்கள் பாலியல் வன்புணர்வுக்கு பின்பால் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தால். அவர்களுக்கான நீதி விசாரணைகளையும் நாங்கள் பல இடங்களிலே கோருகிறோம். தமிழர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய இனப்படுகொலை. ஆனால் சிங்கள மக்களுக்கு நடந்ததும் அவருடைய எழுச்சி கிளர்ச்சிகளுக்கு எதிராக இந்த வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பல ஆண்டுகளிலே தமிழர்கள் மீது 80 வருட காலத்திலே தமிழர்கள் மீது படிப்படியாக பல இடங்களிலே இந்த படுகொலை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக 1956கள் 58கள் வரை இலங்கையிலே நடந்த மிகப்பெரிய தமிழினம் மீதான இனப்படுகொலைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல 70கள் 76களிலே நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலைகளையும் பதிவு செய்திருக்கிறார்கள். 1983ஆம் ஆண்டிலே நடந்த பாரிய ஜூலை படுகொலை என்பது மிகப்பெரிய இனப்படுகொலையாக உலக அரங்கிலே பார்க்கப்படுகிறது. அதற்கு பிற்பாடு 2009ஆம் ஆண்டிலே 2006 நடந்த வாகரையிலே நடந்த இனப்படுகொலையும் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே நடந்த இறுதி இனப்படுகொலைகள் என்பது இந்த நாட்டிலே மிக முக்கியமானவை. இதுக்கான விசாரணைகள் எதுவும் நடைபெறவில்லை. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நாங்கள் பாதிக்கப்பட்ட ஒரு இனம், நாங்கள் அழிக்கப்பட்ட ஒரு இனம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல உணவு கூட அனுப்பாமல் கொல்லப்பட்டவர்கள் தமிழர்கள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் வெறுப்பு பேச்சுக்களை ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன பணிப்புரை விடுத்துள்ளார். அத்துடன் அடுத்த 8 அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒலிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன சபையில் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆகிய பாராளுமன்ற அமர்வு நாட்கள் 8 நாட்களுக்குள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாத அர்ஜுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற எவ்வித கூற்று தொடர்பாகவும் சமூக ஊடகங்களிலோ நேரடியாக ஒளிபரப்புவதை இடைநிறுத்துமாறு நான் உத்தரவு பிறப்பிக்கின்றேன். மேலும் சந்தர்ப்பத்துக்கேற்ற முறையிலே உறுப்பினர் மேற்கொள்ளப்படுகின்ற அவ்வாறான மோசமான மற்றும் கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்ற அனைத்து கருத்துக்களையும் கூற்றுகளையும் அன்சார்ட் அறிக்கையிலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதோடு தனிப்பட்ட வாழ்வுக்கு மிகவும் மோசமாக பாதிக்கக்கூடிய இவ்வாறான அவதூறான கருத்துக்கள் தொடர்பாக சபாநாயகர் என்ற வகையிலே என்னுடைய கடும் அதிருப்தியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த
எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலுக்காக மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் அலுவலகத்தில் நேற்று முதல் வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சிவில் சமூக செயற்பாட்டாளர் we. Lavakumar தலைமையில் இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது விடுதலை புலிகளிலிருந்து கருணா பிரிந்த போது ஏற்பட்ட உயிரிழப்புகளை விட பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போது அதிகளவான இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக சிவில் சமூக செயற்பாட்டாளர் we. Lavakumar தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஒட்டுக்குழுக்களாகவும் பயங்கரவாத காரியங்களை செய்து கொண்டிருந்த ஆயுத குழுக்களாக இருந்து பல கொலைகளை செய்த குழுக்கள் இந்த காலங்களிலே ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக கடந்த காலங்களிலே பார்க்கின்ற பொழுது புள்ளியான் என்கின்றவரை பற்றி பல விமர்சனங்கள் இருக்கின்றது, வியாழந்திரனை பற்றி பல விமர்சனங்கள் இருக்கின்றது. இவர்களெல்லாம் மக்களை குழி தோண்டி புதைப்பதற்காகவே இந்த முறை போட்டியிடுகின்றார்கள். மக்கள் தெளிவாக விழிப்படைய வேண்டும். ஏனென்றால் இவர்களெல்லாம் மக்களுக்கு எப்போதும் நன்மை செய்யக்கூடியவர்கள் அல்ல. ஏனென்றால் மக்களுடைய வளங்களை சுரண்டி மக்களுடைய இருப்புகளை பறிபோக வைத்தவர்கள். எத்தனையோ உயிர்கள், அதாவது நீங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே, அதாவது கிழக்கு மாகாணத்திலே விடுதலை புலிகள் பிரிந்த வேளைகளிலே பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போதுதான் அநேக எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆக்கள் மாறி மாறி ஆக்களை சுட்டு அவர்களே நிறைய இளைஞர்கள் தங்களை தாங்களே கொலை செய்து கொண்டார்கள். வேறுடைய அதாவது விடுதலை புலிகளின் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் கிழக்கு மாகாணத்தில் இருந்த விடுதலை புலிகளும் பிரிந்த போது கொல்லப்பட்டதை விட பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த பொழுதுதான் அநேக இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். இவர்களும் இன்று களத்தில் இறங்குகின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் அநேக எங்களுடைய இளைஞர்களை நாங்கள் பறிகொடுத்த உறவுகளாக இருக்கின்றோம், தாய் தந்தையர்களாக இருக்கின்றோம், சகோதரங்களாக இருக்கின்றோம். விழிப்போடு இந்த முறை நடைபெறுகின்ற இந்த பிரதேச எலெக்ஷனிலே உங்களுடைய கிராமங்களை அபிவிருத்தி செய்கிற நோக்கோடு ஒவ்வொரு இடங்களிலும் நீங்கள் அந்த காரியங்களை தெளிவாக சிந்தித்து வாக்களியுங்கள்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை நாளை வியாழக்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் இன்று புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 13ஆம் திகதி மாத்தறை வெலிகம பெலேனை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தன்னை கைது செய்யுமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி தேசபந்து தென்னக்கோனால் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த ரிட் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படாமல் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் கடந்த 17ஆம் தேதி நிராகரிக்கப்பட்டது. இதையடுத்து தேசபந்து தென்னக்கோன் இன்றைய தினம் காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் சரணடைந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் வரை அவர் நீதிமன்ற சிறைக்கூண்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதை அடுத்து தேசபந்து தென்னக்கோனை வியாழக்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் 9 மாதங்களாக ஆய்வு மேற்கொண்டிருந்த சுனிதா வில்லியம்ஸ், புட்செட் வில்மோர் உள்ளிட்ட நால்வர் பயணித்த விண்கலம் பத்திரமாக தரையிறங்கியுள்ளது. இந்த நிலையில் 9 மாதங்களின் பின் பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் ஆகியோர் ஆரோக்கியமாக உள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. இந்திய நேரப்படி இன்று அதிகாலை 3:27 மணிக்கு குறித்த விண்வெளி வீரர்கள் பயணித்த ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் புளோரிடா மாகாணத்திற்கு அருகில் கடலில் இறங்கி மிதந்துள்ளது. புட்சிட் வில்மோர் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் சக பணியாளர்களான அமெரிக்க விண்வெளி வீரர் நிக் ஹாக், ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோருடன் இந்திய நேரப்படி நேற்று காலை 10:35 மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் 17 மணி நேர பயணத்திற்கு பிறகு பூமியை அடைந்துள்ளார். இந்த ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் வளிமண்டல மறுநுழைவு என அழைக்கப்படும் ஆபத்தான கட்டத்தை கடந்து பூமியை நோக்கி பயணித்துள்ளது. பிறகு பல்வேறு கட்டங்களாக பரசூட்கள் விரிக்கப்பட்டு அதன் வேகம் குறைக்கப்பட்டு நீரில் இறங்கி மிதந்துள்ளது. 8 நாள் பயணமாக விண்வெளிக்கு சென்ற நாசா விண்வெளி வீரர்கள் பேரி வில்மோர் மற்றும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் ஆகியோர் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 9 மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.